So hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் டெய்லியும் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளுடைய நிக்கி பெல்லால இருந்து. ஸோ நம்ம லாஸ்ட்டாக போட்ட ஒரு அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வருஷம் எவல்யூஷன் பேப்பருக்கு நம்ம நிக்கி பெல்லாக்கு வந்து வேற ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. ஸோ குறிப்பாக வந்து ஸோ லியூ மார்கனுக்கு மட்டும் இன்ஜுரி ஆகாமல் இருந்திருந்தா, so Liv Morgan and Raquel Rodriguez versus Brie Bella and Nikki பெல்லாக்கான மேட்சை தான் ஸோ எவல்யூஷன் பேப்பரில் WWE வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. பட் லிவ் மார்கனுக்கு வந்து இன்ஜுரி ஆனதுனால பார்த்தீங்கன்னா அந்த பிளானை அப்படியே கேன்சல் பண்ணிட்டு, ஸோ லிவ் மார்கன், அதாவது நம்ம ராக்ஸின் ஃபெரிஸ் அண்ட் ராட்ரிகஸ் உள்ள பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு fatal 4-way tag team championship match பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அப்படியே அதில் பாதிக்கப்பட்ட இன்னொரு ஆள் யாருன்னா நம்மளுடைய நிக்கி பெல்லா தான். ஸோ நிக்கி பெல்லாக்கு அப்புறம் எவல்யூஷன் பேப்பரியில் மேட்ச் இருக்காதான்னு கேட்டிங்கன்னா ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அது பெருசாக சிங்கிள்ஸ் மேட்செல்லாம் இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் ரம்பிள், அதாவது அதில் ஒரு பேட்டில் ராயல் பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு நடக்க போகுது. ஸோ அந்த பேட்டில் ராயலில் பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லா பார்த்தீங்கன்னா கலந்துட போகிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவில் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பேன். நிக்கி பெல்லா தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹைலி பாசிபிள் இருக்குது ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான ஒரு உறுதியை பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ரா எபிசோடில் பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டாக ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை அப்படியே உங்கள்கிட்ட படிக்கிறேன். ஸோ அதுக்கான தமிழ் அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்கிறேன். ஸோ அதாவது the first Evolution was a history making event this Sunday night. Not only will I make history again, I will prove to everyone why Nikki Bella is fearless அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பற்றினா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான ஒரு அர்த்தம் என்னன்னா, ஸோ நிக்கி பெல்லா வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு எவல்யூஷன் பேப்பரில் பார்த்தீங்கன்னா கலந்துட போகிறாங்க. ஸோ இதில் அவங்க வின் பண்ணாங்க, அந்த ராயலில் வின் பண்ணாங்கன்னா அவங்க ஹிஸ்டரி மட்டும் மேக் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா எதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபியர்லெஸ் நிக்கியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அவங்க, அதாவது இந்த உமன்ஸ் பேட்டில் ராயலில் பார்த்தீங்கன்னா நிறைய உமன்ஸ் கலந்துக்கிட்டாங்க. பட் அதை வச்சும் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஹைப் பண்ணுறாங்க அப்படியாச்சுன்னா அது நிக்கி பெல்லா மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனால ஹைலி பாசிபிள் இன்னும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 90% பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க அது வின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் ஒன் ஆஃப் the woman டிவிஷனில் ஒரு ஃபேஸ் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க. குறிப்பாக வேர்ல்டு டைட்டில் மெட்டீரியல் பக்கம் வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக நம்மளோட JBL வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா ஏதோ யாரெல்லாம் பற்றி பேசியிருக்காருன்னா, ஸோ அவருக்கு வந்து ஸோ நம்மளுடைய Roman Reigns and Beast Incarnate Brock Lesnar, so இங்கே ரெண்டு பேர்த்தையுமே வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ ஏன்னா அவங்க வந்து WWEல ஒரு மறக்க முடியாத இன்க்ரெடிபிள் மேட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வரிசையில் ராக்கையுமே எடுத்துப்பேன். ஸோ ஏன்னா ராக் வந்து இப்போ ஒரு அதாவது ஒருத்தன், அதாவது இப்போ சினேஷன் லீடர் ஜான்சனான ஒரு ஃபேஸ் தான், ஒரு நல்லவன், அவனை மாரி யாரும் கிடையாது. ஸோ ஆனால் அவனையுமே வந்து வில்லனா மாற்றி அதையும் ஃபேன்ஸை ஏற்றுக்கிட வச்சுருக்காங்க அப்படியாச்சுன்னா, ஸோ அது வந்து ராக்கு தான் ஒன் ஆஃப் the reason அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதனால எனக்கு ராக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யா, ஜேபிஎலோட ரெஸ்லிங்கில் பிடிச்ச மெம்பர்ஸ் யாரெல்லாம்னா ராக்கு, ரோமன் ரெயின்ஸ், அதுக்கப்புறம் வந்து பீஸ்ட் இன்கார்னேட் பிராக் லெஸ்னர்னு சொல்லலாம். ஸோ பட் பிராக் நம்ம இதில் ஒரு லாஜிக் மிஸ்டேக்கே பார்க்கலாம். ஸோ ராக் வந்து வில்லனாக மாற்றுறதுனால இதெல்லாம் ஓகே தான். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரிலேனே வந்து அவர் டீல் விட்டு போயிட்டாரா, இதை என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரில. அடுத்ததாக நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செத் ரோலன்ஸோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு திருடன் போய் பணத்தை பார்த்தீங்கன்னா திருடி இருக்கான். ஸோ அதாவது பெக்கி லிஞ்ச் அண்ட் செத் ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வீடு இருக்குது. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா செத் ரோலன்ஸ், பெக்கி லிஞ்ச், ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வசிச்சுட்டு இருக்குது. ஸோ இப்போ நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு திருடன் போய் ஸோ யார் இல்லாத நேரம் பார்த்து போய் அங்கே இருக்கிற பணங்களை பார்த்தீங்கன்னா திருடிட்டு போயிருக்கான். ஸோ அந்த நேரம் பார்த்து நல்வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் யாரும் இல்லை. ஸோ இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் கணிக்க முடியாது. ஸோ மேபி அந்த திருடன் ஸோ கொஞ்சம் டேஞ்சர் ஃபெலோவாக இருந்திருந்தாங்கன்னா அந்த குழந்தைய கூட ஏதாவது பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இல்லைனாலும் அந்த திருடனுக்கே பார்த்தீங்கன்னா டேஞ்சராக இருந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிறது செத் ரோலன்ஸ் தான். வந்து ஓடி வந்து ஒரு ஸ்டாம்ப் போட்டு அடித்து பிதுக்கி எடுத்துருவாங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சேர்ந்து. ஸோ நல்ல அவனுக்கு நல்ல வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா யாரும் இல்லாத நேரம் பார்த்து போய் திருடிட்டு போயிருக்கான். ஸோ பெரிய லெவலில் ஒன்றும் சீரியஸாக இல்லை, பட் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு திருடன் வந்துட்டு போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ நல்வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சாஷா பேங்க்ஸ் என்கிற மெர்சிடை மோனை பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கலந்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் ஸோ அங்கே அந்த இன்டர்வியூ கேட்டிருக்காங்க. ஸோ மெர்சடே மோனைக்கும் சாஷா பேங்க்ஸுக்குமான ஒரு வித்தியாசத்தை நீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு சாஷா பேங்க்ஸுங்கிற மெர்சடே மோனை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ சாஷா பேங்க்ஸ் அப்படிங்கிறவளுக்கு வந்து டைட்டில் வேணும், ஸோ வேறு லெவலில் ஃபேம் வேணும், ஸோ டபிள்யூடபிள்யூலையும் சரி, ஸோ ஒரு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஸோ வந்து ப்ரோ ரெஸ்லிங்கில் கலக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டா. பட் அவளுக்கு அதெல்லாம் கிடைக்கல. பட் அவள் ஆசைப்பட்டதை எல்லாத்தையுமே வந்து இந்த மெர்சடே மோனை வந்து நிறைவேற்றிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பட் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ சாஷா பேங்க்ஸ் வந்து நல்லா டைட்டில் ஜெயிக்கணும், ப்ரோ ரெஸ்லிங்கில் நல்லா ஃபேமஸ் ஆகணும், ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கா. பட் அங்கே வந்து அவளுக்கு ஒழுங்காக வாய்ப்பு கிடைக்கல. பட் அவங்க மெர்சடே மோனே, அதாவது அவங்க வந்து இங்கே ஏஇடபிள்யூ வந்ததுக்கு அப்புறமா ஸோ அவங்க ஆசைப்பட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நம்ம டபிள்யூடபிள்யூ ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும், ஸோ டபிள்யூடபிள்யூ எந்த அளவுக்கு ஸோ சாஷா பேங்க்ஸை வந்து வேறு லெவலுக்கு காமிச்சாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ சும்மா வந்து 5 பெல்ட்டு 6 பெல்ட்டாக கையில் கொடுத்து விட்டுட்டு அவங்க வந்து ஃபேமஸ் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சாஷா பேங்க்ஸ் நினைக்கிறாங்க. பட் அது உண்மை கிடையாது. ஸோ ஈவன் 1316 நாள் சாம்பியனாக இருந்த ரோமன் ரெயின்ஸே தோத்ததுக்கு அப்புறம் ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்குறாரு. பட் அவருக்கு இருக்கிற மார்க்கெட்டிங்கை நம்ம சாஷா பேங்க்ஸால் கண்டிப்பாக பூர்த்தி பண்ண முடியாது. ஸோ அப்போ யார் பெருசு அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. ஸோ இது வேற ஒன்றும் இல்லை, சாஷா பேங்க்ஸுக்கு கொஞ்சம் தலைக்கணம் பிடிச்சி போச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஸோ அடுத்ததாக நம்மளுக்கு இப்போ ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ ரீசெண்ட் டைமில் நம்ம WWE வந்து ஷேனா பெஸ்லரை வந்து வெளியே அனுப்புனாங்க. ஸோ ரிலீஸ் பண்ணி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் இப்போ நம்மளுக்கு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ ஷேனா பெஸ்லர் வந்து மீண்டும் WWEக்கு வந்து ரிட்டர்ன் வர போகிறாங்களாம். பட் அவங்க ரெஸ்லராக வர போகிறதில்ல. என்ன ப்ரோ, அவங்க ரெஸ்லர் தானே, அப்போ ரெஸ்லராக தானே வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவங்க இந்த தடவை வந்து ரெஸ்லராக வர மாட்டாங்களாம், அவங்க வந்து ப்ரொடியூசராக வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ குறிப்பாக அந்த ஸ்டோரி லைன், அதாவது ஒரு கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் ஒரு ப்ரொடியூசர் டீமில் பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாங்களாம். ஸோ மேட்சை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை பேக் ஸ்டேஜில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் வந்து அவங்க மெயின் ராஸ்டரில் எந்த ஒரு இதுலேயும் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாங்களாம். அவங்க வந்து NXTயில் நடக்கிற மேட்சஸை பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ நமக்கு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. பட் அவங்க வராங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஜூலை 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா NXTயில் பார்த்தீங்கன்னா பேட்டில் கிரவுண்ட், அதாவது the great American bash pay-per-view பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ இந்த பேப்பரிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6 மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் எந்த மேட்செல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஸோ நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக WWE வந்து அன்ரியல் டாக்கு சீரிஸ் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரியை பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாங்க. ஸோ அதுக்கான ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதம் ஜூலை 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வெளியே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் ஆல்ல போடுங்க. ஸோ அதாவது இப்போ நம்ம பிராக் லெஸ்னரோட டீஷர்ட்ஸ் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஸோ அவர் வருவாரா வரமாட்டாரான்லாம் இப்போ நம்ம அதை வர வச்சுருவோம். ஏன்னா அந்த கேஸ் ஒரு கேஸ் இருக்குது. ஸோ அது இன்னும் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா முடியலை. ஸோ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பிராக்கே பார்த்தீங்கன்னா என்டர் ஆக முடியும். பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கர என்கேஜில் தான் இருக்காரு நம்ம பிராக் லெஸ்னர். உடம்பே ஃபிட்டாக தான் வச்சிருக்காரு. அவர் நினச்சாருன்னா எப்போ ஆனாலும் ரிட்டன் வந்து மேட்சே பண்ணலாம், அந்த அளவுக்கு ஃபிட் ஆகிருக்காரு. ஸோ இப்போ இது ஒரு தியரின்னு வச்சுக்கோங்க. தியரி தான் வந்திருக்கு, மற்றபடி ரூமர்ஸும் இல்லை, அப்டேட்டும் கிடையாது. ஒருவேளை நம்ம எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும்ல, ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுற விதமாக பிராக் லெஸ்னர் ஒருவேளை இப்போ WWEக்கு ரிட்டர்ன் வந்தால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரியை பார்க்கலாம். ஸோ அது வேற ஒரு பெரிய தியரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா குந்தர் விசஸ் கோல்டுபெர்க் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இதில் 100க்கு ஒரு 95% பார்த்தீங்கன்னா நம்ம குந்தர் தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ண போகிறாரு. ஸோ அப்போ இவர் டைட்டிலை வின் பண்ணுறதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வேறு இதில் பார்த்தீங்கன்னா தோக்குறது மாதிரி கிடையாது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் பண்ணிட்டு சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா ஸோ மேபி அந்த பேப்பரியோ இல்லை இப்போ சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் குந்தர் ரிட்டர்ன் பண்ணதுக்கு உடனே கூட பிராக் ரிட்டர்ன் ஆகலாம். ஸோ அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் நடக்கிற லாஸ்ட் ஸ்மாக் டவுன் எபிசோடில் கூட பிராக் ரிட்டர்ன் ஆகலாம். ஸோ மேபி நம்ம பிராக் ரிட்டர்ன் வந்துட்டார் அப்படியாச்சுன்னா ஸோ குந்தருக்கும் நம்மளுடைய பிராக் லெஸ்னருக்கும் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் மேட்ச் நடக்கும். ஸோ அந்த மேட்ச்சில் வந்து ஸோ குந்தரை க்ளீனாக பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் தோக்கடிச்சு நியூ WWEயோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி இந்த தியரியில் கொடுத்துருக்கு. பட் இந்த தியரி ஒன்றும் அஃபிஷியல் தியரியே கிடையாது, இது வேற தியரி அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏன்னா இப்போ பிராக்கு இப்போ கண்டிப்பாக 100க்கு 100% வர போகிறது கிடையாது, அது உறுதி தான். பட் இருந்தாலும் மேபி ஃபேன்ஸோட ஆசை இருக்குல்ல, மேபி நம்ம ஆசை ஒரு வேளை ஒரு கனவுல வச்சுவிடுமே. ஸோ மேபி நம்ம ஆசையில் ஒரு கனவுல பார்த்தீங்கன்னா BROCK LESNAR RETURN வந்துட்டார் அப்படியாச்சுன்னா ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நான் இப்போ அந்த தியரியில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ BROCK LESNAR வருவாரா? ஸோ வந்தால் சம்மர் ஸ்லாமில் வந்து குந்தருக்கும் பிராக் லெஸ்னருக்கும் மேட்ச் நடக்குமா? நடந்தால் அந்த மேட்ச்சில் வந்து BROCK LESNAR new champion ஆயிடுவாரா? அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு பிராக்கே ரிட்டர்ன் வராரா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை காமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thank you so much.